அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பகிரப்போவது எனது அன்பு தம்பி நடிகர் திடியன் அவர்கள். குக் வித் கோமாளி மூலம் பிரபலமானவர். திடீரென்று ஒரு குறுஞ்செய்தி இன்ஸ்டாகிராமில் அனுப்பியிருந்தார். Nobody will saves you, save yourself. இதனை பார்த்துவிட்டு மிகச் சரியானது என்று சொல்லியிருந்தார். இது எல்லோருக்குமானது. அன்பு தம்பி திடியன் ஒரு மிகச்சிறந்த நடிகர். அவர் மென்மேலும் சிறந்த கதாபாத்திரங்களில் வாழ வேண்டும். இன்னும் பெரிய உச்சம் தொட வேண்டும். இப்போது நமது இன்ஸ்டாகிராம் பதிவிற்கு வருவோம். இதை எதற்காக நான் போட்டேன் என்றால், நான் யாரையும் நம்பி இல்லை என்பதற்கான அர்த்தம் அல்ல. நாம் அனைவருமே ஒருவரை ஒருவர் சார்ந்துதான் இருக்கும். சார்புத்தன்மை என்பதுதான் மனித இயல்பு. ஆனாலும் உங்களை காப்பாற்ற வேண்டுமென்றால் நீங்கள்தான் உங்களை காப்பாற்றக்கூடிய மீட்பர், கடவுள், வாரியர், சேவியர் அனைத்தும் நீங்கள் மட்டுமே, நீங்கள் ஒருவர் மட்டுமே. அதற்கான முதன்மையான காரணம் உங்களுக்கே தெரிந்திருக்கும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ஒரு விந்து அணுவில் பல கோடி செல்கள் இருக்கும். அதில் நீங்கள் ஒரு செல். பலரிடம் முண்டியடித்து சண்டையிட்டு நீங்கள் அந்த முட்டையில் கருவாகி உருவாகி வந்திருக்கிறீர்கள். அங்கள் யாருமே உங்களுக்கு உதவவில்லை. நீங்கள் மட்டும்தான் உங்களை காப்பாற்றிக் கொண்டீர்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்த உங்களுடைய குடும்பமாக இருக்கலாம், மனைவி, குழந்தைகள், அம்மா, அப்பா, நண்பர், தோழர், தோழி, நாடு, மக்கள், இனம், மொழி எதுவாக இருந்தாலும் அவர்களை எல்லாம் நீங்கள் காக்க வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் அதற்கு முன் உங்களை நீங்கள் காற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் இங்கு இல்லை என்றால் வருத்தப்படுவார்கள், கவலைப்படுவார்கள், இழப்புகள் இருக்கும், மறுப்பதற்கில்லை. ஆனால் நீங்கள் இல்லை என்றால் உங்களுக்குத்தான் மிகப்பெரிய இழப்பு. உங்கள் சார்ந்தோர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடுவார்கள். ஆனால் உங்களுடைய கனவு, லட்சியம், ஆசை, குறிக்கோள் எல்லாம் உங்களுடன் புதைந்துவிடும், சாம்பலாகிவிடும், காற்றினில் கலந்துவிடும் மூச்சு போல. அதனால் முதலில் உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இது ஒரு நிதர்சனமான உண்மை.
ஒரு கசப்பான உண்மை. பொய்கள் எப்போதும் இனிப்புடன் கலந்து வரும். பொய் என்று தெரிந்தாலும் நீங்கள் அந்த இனிப்பை எடுத்துக் கொள்வீர்கள். உண்மையான கசப்பை நாம் விலகியே இருப்போம். ஆனால் இதை எடுத்துக்கொள்வது என்பது உங்களுக்கு ஒரு மறு சிந்தனை போல. உங்களுடைய மீட்பர் உங்களுடைய கடவுள் நீங்கள் மட்டுமே. உங்களை காப்பாற்ற வெளியிலிருந்து யாரும் வரப்போவதில்லை. உங்கள் கனவுகளை அடைய உங்களுடைய தோழி, தோழன், காதலன், காதலி, மனைவி, கணவன், குழந்தைகள், அப்பா, அம்மா அனைவருக்குமே அது முதன்மையான பொருட்டல்ல. அந்தந்த உயிர்களுக்கு அந்தந்த உயிர்களின் இலக்கு தான் முக்கியம். உதவி புரிவார்கள், உதவி இல்லாமல் முடியாது. ஆனால் நீங்கள் தான் உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் உங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு சிறு தோல்வி, சற்று அயற்சி, ஒரு பின்னடைவு எது வந்தாலும் சிறிது ஓய்வெடுங்கள். பாடல்களை கேளுங்கள், விருப்பமான படங்களை பாருங்கள், படியுங்கள். நெருக்கமான உணர்வுகளிடம், நண்பர்களிடம் மனசு விட்டு பேசுங்கள். முடிந்தால் எங்கேயாவது இடத்தை மாற்றிக்கொண்டு வெளியூர் சென்று சுற்றுலா சென்று விட்டு வாருங்கள். ஆனால் மீண்டும் நீங்கள் வரும்போது உங்களைத்தான் நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களை காப்பாற்றினால் மட்டும்தான் நீங்கள் வெல்ல முடியும். இதுவே நிதர்சன உண்மை. மீண்டும் ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். கருவிலே நீங்கள் யார் துணையும் இல்லாமல் வென்றீர்கள். அதனால் தான் நீங்கள் பிறந்தீர்கள். நமது பெற்றோர்கள் நமக்கு எதுவும் தெரியாது என்று நம்மை பொத்தி பொத்தி வளர்த்து ஒரு காட்டுச் செடியாக வளர வேண்டிய நம்மை ஒரு குரோட்டன் செடி போல வளர்த்து விட்டால் பின்னால் பெரும் வலிகளை எதிர்கொள்ள நேரிடும். அப்போது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கருவில் உங்களுக்கு யாரும் உதவவில்லை, நீங்களே உங்களை காப்பாற்றிக் கொண்டீர்கள். மற்ற செல்களில் இருந்து நீங்கள் சண்டையிட்டு முண்டியடித்து முட்டி மோதி கருமுட்டையுடன் இணைந்து நீங்கள் உங்களை உருவாக்கி கொண்டீர்கள். உங்களுடைய காப்பான் நீங்கள்தான். நிச்சயம் உங்களால் வெல்ல முடியும். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை காப்பாற்றுவதற்கு யாரும் வரப்போவதில்லை. உங்களை நீங்கள் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நன்றி. உங்கள் santhoshnambirajan.